தோத்துட்டோம், அதுக்கு என்ன காரணம்? அந்த காரணத்துக்கான சொல்யூஷனை தேடணும். வெளிநாட்டு சதின்னு அவனும் வந்து ஓட்டு போட்டான், உனக்கு உள்நாட்டில் இருக்கவன் தானே ஓட்டு போட்டான். நீ இங்கே என்ன காரணம் நம்ம ஏன் அவ்வளோ தோத்தோம் அப்படின்னா, மூணாவது முறை ஜெயிச்சிருக்கேன். மூணாவது முறை ஜெயிச்சிருக்கும் போது நீ இவ்வளோ கம்மியாக வாங்கி இன்னும் வாய் கொழுப்பு அடங்கலை. அதனால் தயவு செய்து Bjp பூரா வாய் கொழுப்பு அடங்குங்க.
வெளிநாட்டுடைய சரியா கேட்குறதுக்கு சிரிப்பாக இருக்குது. நடக்கிறது பார வச்சா இந்தியாவிலையா இல்லை அமெரிக்காவிலையா? இவருக்கு என்ன இதில் வந்து உள்நாட்டு சதி நடக்குது? ஏதோ தோத்ததுக்கு ஏதோ ஒரு காரணம் சொன்னோம் இல்லையா, அதுக்கு வெளிநாட்டு சதினா இவருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
10 ஆண்டு ஆண்டாச்சு, அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் ஒதுங்கிட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லி மக்கள் புறக்கணிக்கணும் தவிர வெளிநாடு இவங்க ஒரு ஏன் வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஆட்சிக்கு வந்த முதல் நாளே எல்லா நாட்டையும் சுற்றி வர்றாரு. அப்போ எதுக்கு இவங்களையும் சரி பண்ண போகிறாங்க அவங்கள?
இதுக்கும் வெளிநாட்டு சதிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இது வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற கதை. வெளிநாட்டுக்கும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ஒரு அறிவற்ற பேச்சு.
பாஜக சேர்ந்த மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த லோக்சபா தேர்தலில் வந்து பெரும்பான்மை அங்கம் தோத்ததுக்கு காரணம் வெளிநாட்டுடைய சதிதான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க பார்வை என்ன?
வெளிநாட்டுடைய சதியா கேட்குறதுக்கு சிரிப்பாக இருக்குது. நடக்கிறது பார வச்சா இந்தியாவிலையா இல்லை அமெரிக்காவிலையா? இவருக்கு என்ன இதில் வந்து உள்நாட்டு சதி நடக்குது? ஏதோ தோத்ததுக்கு ஏதோ ஒரு காரணம் சொன்னோம் இல்லையா, அதுக்கு வெளிநாட்டு சதினா இவருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அமெரிக்கா அதிபர் தேர்தல் நடக்குது, உள்நாட்டு சதி நடக்கிறது. இந்தியாவில் நடக்கிற இந்த லோக்சபாவுக்கும் அதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. ஏதோ வந்து வாய்க்கு வந்தால் பேசினுக்கிறாங்க. அவங்க தோத்ததுக்கு இது ஒரு காரணம், அதுதான், வேறு ஒன்றும் இல்லையா.
மத்திய அமைச்சரான சிவராஜ் சிங் வந்து இந்த லோக்சபா தேர்தலில் வந்து தோத்ததுக்கு காரணம் வெளிநாட்டுடைய சதி இதுல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி உங்க பார்வை என்ன?
அவங்களுடைய எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கலாம். அதை மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க, அவ்வளோதான். 10 ஆண்டு ஆண்டாச்சு, அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் ஒதுங்கிட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லி மக்கள் புறக்கணிக்கிறாங்க தவிர வெளிநாடு இவங்க ஒரு ஏன் வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது பார்க்க போனால் எம்பி தொகுதி ஃபுல்லாகவே வெளிநாடு சதியோட தோத்தாங்க அப்படின்னு கிடையாது. இது அவங்க போய் சொல்லிக்கிறது தான். அது தோத்ததுக்கு ஒரு ஆறுதலாக பேசிக்கிற வார்த்தை இது. பார்லமெண்ட்டில் எம்பியே ஃபுல்லாக போயிடுச்சு. அவங்க இது மூலம் ஜெயிக்க போகிறாங்க. இனிமேல் அவ்வளோ தான் மேடம். இனிமேல் அவங்கள அரசியல் ஆசனங்களை இனிமேல் முடிஞ்சு போகுது, அவ்வளோ கதை. இன்னும் எத்தனை நாட்கள் எண்ணக்கூடிய நாட்கள் தான் அவங்களுக்கு இருக்க தவிர இதுவே அவங்களால சரியாக நிற்க முடியாது.
இப்போ தொல்பொருள் நிர்வாகத்தில் இருக்கிறவர் சிவராஜ் சிங், மத்திய அமைச்சர். அவர் வந்து வெளிநாட்டு சதியால் தான் எங்கள் பாஜக தோத்தது இந்த அளவுக்கு. எனக்கு இன்னும் கம்மியாக வந்திருக்கும்.
ஆனால் இது சதி ஒன்றும் இல்லை. ஒட்டுமொத்த காரணமே வந்து இந்தியாவிலே வந்து மூணாவது முறை ஜெயிக்கக்கூடாது. ஏன்னா அப்படி ஜெயித்தோம்னாக்கா அவங்களுக்கு திமிரும் ஆணவமும் அதிகம் ஆகிடும். அந்த அடிப்படையில் இவங்க போட்ட கணக்கை விட கம்மியாக தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் கூட்டணி ஆட்சி தான். ஆனால் பார்க்குறவங்களுக்கும் இவங்க தனித்து ஆட்சி நடத்துகிற மாதிரி தெரியுது. இது வெளிநாட்டு செய்தியும் இல்லை, உள்நாட்டு செய்தியும் இல்லை, இதுவே அதிகம் என்னை பொறுத்த வரையிலும். காரணம் என்னென்னா இவங்க பண்ண கூத்தெல்லாம் ஏகப்பட்டது. சாதி கலவரம், மத மாற்றத்தோடைய பிரச்சனையை கிளப்பினது, ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட வேலை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்று ரெண்டு இல்லை, ஒட்டு மொத்த இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ அது பூரா காதிலே வாங்கலை. அவர் வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு வர்றது, அவர் மட்டும் வர்றது. இவரா மாதிரி ஒரு பச்சை வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. ஆறா மாரி Modi மாரி அவருக்கு இங்கே இருக்கிற இவர் எப்படி அப்படி கேடியாக இருப்பார். காரணம்னா தோத்துட்டோம், அதுக்கு என்ன காரணம்? அந்த காரணத்துக்கான சொல்யூஷனை தேடணும். வெளிநாட்டு சதின்னு அவனும் வந்து ஓட்டு போட்டான் உனக்கு, உள்நாட்டில் இருக்கிறவன் தானே ஓட்டு போட்டான். நீ இங்கே என்ன காரணம் நம்ம ஏன் அவ்வளோ தோத்தோம் அப்படின்னா மூணாவது முறை ஜெயிச்சிருக்கேன். மூணாவது முறை ஜெயிச்சிருக்கும் போது நீ இவ்வளோ கம்மியாக வாங்கி இன்னும் வாய் கொழுப்பு அடங்கலை. அதனால் தயவு செய்து Bjp காரங்க பூரா வாய் கொழுப்பு அடங்குங்க. இப்போ அண்ணாமலை இங்கே தமிழ்நாட்டில் வாய் கிழிய நிறைய பேசுகிறேன். என்ன பேசணும் ஏது பேசணும்னே தெரியாத யாரை எடுத்தாலும் பதில் டான் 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 பேசுகிறேன். பேச்சின்னு ஒரு முறை ஒன்று இருக்குது. ஒரு அரசியல்வாதினா அந்த அரசியல்வாதி வந்து அடுத்தவங்க எப்படி பேசுகிறாங்க அதை மாதிரி நம்ம பேசணும். அது அவர்கிட்ட கிடையாது. இவர் தான் இல்லைன்ற மாதிரி வாரி விடுறது வார்த்தையை யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அண்ணாமலைன்ட்டா போதும், உடனே இவர் அள்ளி விடுறாரு. அவன் வாழ்க்கை வரலாறு, அவன் குடும்பம், அது இதுன்னு அது பேசுவார். அரசியலில் அநாகரிகம், தேவையில்லாத பேசக்கூடாது. பொதுவாகவே வந்து ஒரு அவைய அடக்கம்னு ஒன்று இருக்குது. அவருக்கு அந்த நாவ அடக்கம் கிடையாது. அதேமாரி தான் சிவராஜ் சிங் பேசுகிறார். இது வந்து தப்பு, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நம்ம தோத்ததுக்கு என்ன காரணமோ அதை ஆராய்ஞ்சு கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களும் எந்த கட்டுப்பாட்டில் கொண்டு வரணுமோ கொண்டு வரணும். வானதில் இந்த அளவுக்கு வந்தது பெருமைப்படுது.
அவங்களுடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு இந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கெடுபிடியான ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு காரணம் என்னென்னா பாஜகவே தான். ஏன்னா அந்த மணிப்பூர் நிலவரம், அதாவது அவங்க இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டாரத்தையே அவங்க வந்து சரியாக பராமரிக்கலை, அது ஒரு காரணம். வெற்றியும் தோல்வியும் வந்து எப்பவுமே ஒரு மனிதனோ இல்லை ஒரு பொது வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கோ அவங்கள சார்ந்தது தானே தவிர அது பொதுமக்களால் வரக்கூடியது இல்லை. இதுக்கு வெளிநாட்டு சதிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இது வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற கதை. வெளிநாட்டுக்கும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ஒரு அறிவற்ற பேச்சு. இந்த கருத்தே ஒரு அறிவற்ற கருத்து தான் அது.
அப்படின்னு வந்து சுரேஷ் பட்டேல் சொல்கிறாப்புல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி இருக்கிறவங்க இவர் எப்படி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க?
இவர் தோக்கணும் தான் நினைப்பாங்க. இப்போ நான் இருக்கிறேன்பா, நான் எதுக்கு நான் அந்த இடத்துல நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் எனக்கு ஆசை தான் இருக்குது. எதிர்கட்சி தலைவராக நான் இன்னைக்கு இருக்கிறேன். நாளைக்கு வந்து நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் எனக்கு ஆசை தான் இருக்கும். இவர் வந்து Modi ஜெயிக்கட்டும்னு நினச்சி நான் இருப்பேனா? நான் இருக்க மாட்டேன். அதே இவர் வந்து இவர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், எதனா ஒரு குறைய வந்து சொன்னால் செத்து போன காந்தி மேலே சொல்லுவார், காந்தி செஞ்ச குற்றம் சொல்லுவார், நேரு மேலே போடுவார். ஓகேவா? இவர் சட்ட திருத்தங்கள் மாற்றுறதுக்காக இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. எலெக்ஷன் டேட்டை அறிவிக்க முன்னாடியே நாங்கள் 400 சீட்டு மெஜாரிட்டியோட வரும் சொன்ன அரசு தான் Bjp. எலெக்ஷன் டேட்டை அறிவிக்க முன்னே இவர் 400 சீட்டு நான் சேவ் பண்ணுறதுனால தான் தேர்தல் கமிஷனை ராஜினாமா பண்ணிட்டு போனார். அவர் வேலையை தேர்தல் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மெஜாரிட்டியோட நாங்கள் 400 சீட்டு வருவோம், தேர்தல் அறிவிக்கல, அலௌன்ஸ் பண்ணல, அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 400 சீட்டு மெஜாரிட்டியோட வருவோம்னு சொன்னவர் தான் நம்ம பிரைம் மினிஸ்டர். அதை கேட்டு தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போனார். இது வெளிநாட்டு சத்தியம் இவங்க எதனா சொல்லுவாங்க. ஆனால் இவர் வாழ்கிற வரைக்கும் வெளிநாட்டு தான் பாதி நேரம் இருக்கார் நம்ம பிரதமர். வெளிநாட்டு சத்தியம் இவரே எதனா ஒன்று சொல்லிக்க வேண்டியதுதான். அவர் வேலை அப்படி தான் இருக்கும்.
இந்த பாஜக வந்து ஆட்சி நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறத விட இன்னும் ஒரு காலம் போக போக அதுக்கு பதில் சொல்லுவோம்.
ஏன்னா எல்லா தரப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்து நீடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வராங்க. அதை நம்ம எப்படி பாக்குறது?
அது கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது. ஏன்னா ரெண்டு பேருமே ஆதரவு கொடுத்துருக்கிற ரெண்டு தலைவருங்களுமே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய தலைவர்கள் கிடையாது. இவர் போன வாட்டி இந்த கூட்டணியில் இருந்த சந்திரபாபு நாயுடு வெளியே வந்த காரணமே அவங்க மாநிலத்துடைய வளர்ச்சி திட்டங்களை கேட்டு அவங்க தராதனால தான் அவர் வெளியே வந்து அரசு அந்த இதில் மந்திரி சபையை விட்டு வெளியே வந்தார். அதே கோரிக்கை தான் இப்பயும் வச்சுருக்காரு. இவங்க கொடுக்கலன்னா போன முறை என்ன பண்ணாரோ அதே தான் இந்த முறையை பண்ணுவாருன்றதில் அது மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. நிதிஷ்குமாரை பற்றி சொல்லவே வேணாம். அவர் 6 மாதம் ஒரு வாட்டி முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கக்கூடியவர். அவரும் அப்படி தான் இருப்பார், மதில் மேல் பூனை மாதிரி. வேறு கை வேறு அது யாருன்னா ஓங்கிச்சு தெரிஞ்சுன்னா உடனே வந்து அவரோட மந்திரி சபையை கழிச்சிட்டு இன்னொரு தேர்தல் வச்சுட்டு முதலமைச்சர் ஆகிடும். அவருடைய அவங்களுக்கே ஆதரவு கொடுப்பாரு. அதான் ரெண்டு தலைவர் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத தலைவர்கள் தான்.
இன்றைக்கி 6 மாநிலம் இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு இன்றைக்கி என்ன நிதி கேட்குறாரு. இப்போ நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜிஎஸ்டி வரி நிறைய வரி கொடுத்துமே நமக்கு நம்ம நிதி பாதிக்கப்பட்ட நிதியே நம்ம ஜிஎஸ்டி வரி அவ்வளோ வரி கொடுத்துமே நம்ம கொடுக்க வேண்டிய நிதியே ஒழுங்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாதிக்கப்பட்ட நிதியை இதே இப்போ வந்து நாராயண இப்போ சந்திரபாபு நாயுடு கேட்குற அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறாரு? 1500 கோடி கேட்குறாரு. அவங்களுக்கு எப்படி கொடுக்க சாத்தியமாகுது அவங்களுக்கு வந்து?
அப்போ கொடுக்கலன்னு சொன்னால் என்ன நிலவரம் ஆகுன்னு தெரிஞ்சு தானே அவங்க எல்லாரும் அவங்க அனுசரித்து நாட்டை அனுசரித்து போகிறாங்க. அனுசரித்து பொறுத்தவரை இருக்கிறதானே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ஏதோ ஒரு குறை பேசிக்கிட்டாங்க. அவங்க அவங்க நிறைவேற்றி அவங்க மனசை நிறைவே பண்ணாமல் இருந்தால் பாப்பது அவங்க போகிறாங்க, வாங்கினா அவங்களுக்கு கஷ்டன்றதுனால வந்து எல்லாம் பண்ண நிறைவேற்றி பண்ணி தான் போகிறாங்க. இப்போ அந்த அதாவது என்னை பொறுத்தளவு வந்து எம்எல்ஏ உண்மையிலே வந்து Bjp க்கு இறங்கு முகம்தான், ஏறு முகம் கிடையாது. இனிமேல் இவன் என்ன இருந்தாலும் சரி, பார்த்தா இனிமேல் இன்னொரு இப்போ எம்பியே கலைச்சிட்டு வச்சா கூட சரி, இன்னும் வரப்போகிறது கிடையாது. அவங்களுக்கே நல்லா தெரியும். இனி வேறு ஆறுதலுக்கு பேசுகிற வார்த்தைகள் தான் அவங்க சொல்கிற வார்த்தைகள். வெளிநாடு சரி, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு இது ஆழ்ந்த பேசுகிற பேச்சா இது? வெளிநாடு சதின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அவங்களுக்கு? எந்த வெளிநாட்டுக்காரர் எல்லா வெளிநாட்டு தான் ஆட்சிக்கு வந்த முதல் நாளே எல்லா நாட்டுக்கும் சுற்றி வராரு. அப்போ எதுக்கு இவங்களையும் சரி பண்ண போகிறாங்க அவங்கள சொல்லுங்கள்.
வெற்றி தோல்வி அப்படிங்கிறத நான் நம்ம நடந்துக்கிற ஒரு நிலைப்பாடு தானே தவிர நம்ம எதிரி மேலே வந்து குற்றம் சாட்டக்கூடாது. எதிரி மேலே குற்றம் சாட்டுறோம்னா நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். நம்ம சரியாக இருந்தால் அந்த குற்றம் வராது. மக்கள்கிட்ட வந்து நம்ம நெருக்கமாக இல்லைன்னா என்ன ஆகும்? மக்கள் விரோதம் தான் வரும். அதனால் அஞ்சும் அறியான் அமைவீலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அதாவது தன் கூட இருக்கக்கூடிய சக மனிதர்களையோ தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையோ சரியாக பார்த்துக்கலன்னா எதிரியை வந்து ரொம்ப சுலபமாக வீழ்த்திடுவான். இதுதான் திருவள்ளுவர் சொல்கிறார். முதல்ல தன்னை சுற்றி இருக்கிறவங்க தன் மக்களை, ஒரு அரசன் மக்களோட மக்களாக இருக்கணும்னா அவங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்துட்டு போய்கிட்டே இருக்கணும். தீயவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடாது.